Gem TV நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, Bioscope Bayilvan நிகழ்ச்சியில் சினிமா சம்பந்தப்பட்ட பரபரப்பான விறுவிறுப்பான புதிய தகவல்களையும் செய்திகளையும் பார்க்க போகிறீர்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். தமிழில் சொ காதலில் சொதப்பது எப்படி, மாரி உள்ளிட்ட படங்களை எழுதி இயக்கியவர் ராஜ்மோகன். ராஜ்மோகனை தன்யா பாலகிருஷ்ணன் திருமணம் செய்து கொண்டார் என்பதை தெலுங்கில் ஒரு நடிகை அறிவித்திருக்கிறார். அவர் பேட்டி கொடுக்கும் பொழுது என்ன சொன்னார் என்றால், பாலாஜி மோகன் தன்யா பாலகிருஷ்ணனை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார், எனவே அவர் திருமணம் செய்து கொண்டார் என்பதை நான் அறிவேன். அது மட்டுமல்ல, தன்யா பாலகிருஷ்ணன் தெலுங்கில் பல படங்களில் கதாநாயகன் நடித்துக் கொண்டிருக்கிறார். படவிழா நிகழ்ச்சிகளுக்கு வரவிடாமல் தடுக்கிறார் இயக்குனர் பாலாஜி மோகன். அது மட்டுமல்ல, பாலாஜி மோகன் தான் தன்யா பாலகிருஷ்ணன் கால் சீட்டை கொடுக்கிறார். கணக்கு வழக்குகளை பார்ப்பவர் பாலாஜி மோகன் தான். அது மட்டுமல்ல, விளம்பர படங்களுக்கும் பட விழாவின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளுக்கும் வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார் பாலாஜி மோகன் என்ற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் தெலுங்கு நடிகை. இந்த பேட்டியை சொன்னது யார் என்றால் கல்பிகா கணேஷ் என்ற தெலுங்கு நடிகை சொல்லியிருக்கிறார். இதற்கான விளக்கம் விரைவில் பாலாஜி மோகனும் தன்யா பாலகிருஷ்ணனும் கொடுப்பார்கள். அஜித்துக்கு வில்லனாகிறாரா dhanush? கதையை கேட்டிருக்கிறார் dhanush. ஆனால் வில்லனாக நடிப்பதற்கு அவர் சம்மதித்து விட்டாரா என்பது தெரியவில்லை. இன்னும் இந்த செய்தி உறுதிப்படுத்தப்படவும் இல்லை. பல இந்தி படங்களில் வில்லனாக நடித்துக் கொண்டிருக்கிறார் விஜய் சேதுபதி. கதாநாயகனாக நடிக்கிற நடிகர்கள் தங்களுடைய மார்க்கெட் குறைகிற சமயத்தில் வில்லனாக நடித்துக் கொள்வார்கள். ஏனென்றால் கதாநாயகனாக நடித்ததை விட வில்லனுக்கு அதிக சம்பளம் வரும் என்பதால் வில்லனாகவும் நடிக்கிறார்கள். இது ஏற்கனவே தமிழகம் பல கலைஞர்களை சந்தித்திருக்கிறது. இப்படி நேதாஜி சிலையின் கீழ் இந்தியன் படப்பிடிப்பு, இந்தியன் இரண்டாவது பாகம் படப்பிடிப்பு இப்போது வேக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. கமலஹாசன் சம்பந்தப்பட்ட காட்சிகளை படமாக்கி வருகிறார் இயக்குனர் சங்கர். இந்த படத்தில் தொண்ணூறு வயது முதியவராக கமலஹாசன் நடிக்கிறார். இதனால் இவர் மேக்கப் போடுவதற்கு ஐந்து மணி நேரம் ஆகிறது. படப்பிடிப்பு முடிந்த பிறகு படப்பிடிப்பு அந்த மேக்கப்பை கலைப்பதற்கு இரண்டு மணி நேரம் ஆகிறது. ஆகவே மேக்கப் விஷயத்திற்கு மட்டும் ஏழு மணி நேரம் மெனக்கட வேண்டியிருக்கிறது கமலஹாசன். ஆனாலும் சங்கருடைய ஒரு நல்ல இயக்கத்தாலும் தனக்கு இந்த பாத்திரத்திலே பெருமை கிடைக்கின்ற ஒரே காரணத்தினால் தொடர்ந்து இந்த வேதனையை அனுபவித்து வருகிறார் கமலஹாசன். சமீபத்திலே நேதாஜி சிலைக்கு அடியில் கமல்ஹாசன் நடித்த காட்சிகள் இந்தியன் டூ படத்துக்காக படமாக்கப்பட்டன. கமலஹாசன் நேதாஜி சிலையின் கீழ் எடுத்த செல்ஃபியை வலைதளங்களில் வெளியிட்டிருக்கிறார். ஆன்லைன் சூதாட்ட ரம்மியை எதிர்க்கிறார் ராஜ்கிரண். நடிகர் ராஜ்கிரண் ஒரு கோடி ரூபாய் சம்பளம் தருவதாக சொல்லியும் வேட்டி விளம்பரத்தில் அப்போதே நடிக்க மறுத்தவர் நடிகர் ராஜ்கிரண். இப்போது ஆன்லைன் ரம்மி சூதாட்ட விளம்பரத்துக்கு ராஜ்கிரணை அனுப்பியிருக்கிறார்கள். காய்ச்சி மூச்சு என்று கத்தி சம்பந்தப்பட்டவர்களை வெளியே அனுப்பியிருக்கிறார் நடிகர் ராஜ்கிரண். அது மட்டுமல்ல, சூதாட்டம் என்பது புராண காலத்திலிருந்தே தப்பான விஷயம். ராஜ்யத்தையே சூதாட்டத்தில் இழந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே சூதாட்டம் மக்களுக்கு தேவையில்லாத ஒன்று, மக்களின் அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிற ஒன்று. தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி ஏழு இளைஞர்கள் ரம் ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்துக்கு பலியாகியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது விரைவில் ரம்மி ஆன்லைன் ரம்மி ஆட்டத்துக்கு தடை வரும் என்ற சூழ்நிலையிலே சில நடிகர்களும் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள் அந்த நடிகர்கள், எனக்கு பிடிக்கவில்லை, ஆன்லைன் சூதாட்ட ரம்மிக்கு விளம்பரத்தில் நடிகர் நடிகைகள் நடிக்கக்கூடாது என்பது அன்பு, என்னுடைய அன்பு கட்டளை. அது மட்டுமல்ல, ஆன்லைன் ரம்மியை இளைஞர்கள் அந்த விளம்பர விளம்பரங்களை கூட ஏறெடுத்து பார்க்காதீர்கள் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் நடிகரும் இயக்குனருமான ராஜ்கிரண். அதிக படங்களில் நடித்த ஐஸ்வர்யா லட்சுமி இந்த ஆண்டில் ஒன்பது படங்களில் கதாநாயகி நடித்திருக்கிறார் ஐஸ்வர்யா லட்சுமி. இது ஒரு மிகப்பெரிய சாதனை ஆகும். அது மட்டுமல்ல, அவர் இரண்டு படங்களை சொந்தமாக தயாரித்திருக்கிறார். நான் ஒன்பது ஆண்டு ஒன்பது படங்களில் ஒரே ஆண்டில் நடித்து விட்டேன் என்பது சாதனையாக கருதவில்லை, என் உழைப்பு கிடைத்த வெற்றியாக கருதுகிறேன் என்று சொல்கிறார் ஐஸ்வர்யா லட்சுமி. நடிகர் சசிகுமார் சபரிமலைக்கு பயணம். நடிகர் சசிகுமார் முதல் முதலாக கன்னிசாமியாக சபரிமலைக்கு சென்றார் சசிகுமார். நாற்பது நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு சென்று வந்தார் சசிகுமார். நேரில் இதுவரையிலும் பரபரப்பான சினிமா துணுக்குகளை பார்த்து ரசித்தீர்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.